Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா மூணு பவனுக்கு முறுக்கு செயின் வந்து எவ்வளவு அப்படின்றது தான். இதில் வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக யாராச்சும் வந்து தாலி கொடி மூணு பவனுக்கு எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லலிதாவோடது. ஸோ நான் அதை மென்ஷன் பண்ண மறந்துருப்பேன்னு நினைக்கேன், நோட்டில் எழுதலை. இது லலிதாவோடது. ஸோ வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க என்ன ஏது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டோடது பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா. சரியா, பன்னெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ரூபா ஒரு கிராமு. அப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு பவனுக்கு நம்ம கணக்கு போடணும். மூணு பவனுக்கு பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு கிராமு. இருபத்தி நாலு கிராமுக்கு நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா வருது. சரியா, மூணு பவனுக்கு. இது தங்கத்துக்கானது மட்டுமே. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மியாக போட்டிருக்காங்க. இது தீபாவளி வரதான் இந்த ஆஃபர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆல்ரெடி கொஞ்ச நாளாகவே இது இருந்துக்கிட்டு இருக்குது. நானுமே அப்லோட் பண்ணலை. ஆனால் இது வந்து எது வர அப்படின்றதுனால எது வர அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனால் தீபாவளி முடிகிற வர மட்டும் கன்ஃபார்ம் கிடையாது. அதுக்கப்புறமும் கொஞ்ச நாள் நீடிக்கும். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. தங்க ரேட் வந்து கூடிக்கிட்டு போகிறனால வேஸ்டேஜ் வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக லலிதாலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. ஒன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லும்போது வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மி தான். நம்ம ஆல்ரெடி வந்து அம்மாவுக்கு தாலி செயின் மாற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கொடுத்துருந்துருப்போம். இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சதவீதம் மட்டுமே. ஸோ அதுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு உள்ளேயே முடிஞ்சிருது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. ஜிஎஸ்டி எப்பவும் போல தான். ஜிஎஸ்டி வந்து குறைஞ்சிருக்கு ஆல்ரெடி. ஆனால் வந்து தங்கத்துக்கு எப்போவுமே மூணு சதவீதம் தான், அது மாறவே மாறாது. அதனால பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸ்டி எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா மூணு சதவீதத்துக்கு எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா நமக்கு ஜிஎஸ்டி விழும். சரியா, அப்போ தங்க ரேட்டு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டு சில்லற, வேஸ்டேஜ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா தான். ஜிஎஸ்டி வந்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. ஜிஎஸ்டி ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட்டாக இருக்கும். டோட்டலாக எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் நகை ஏதாச்சும் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. வேஸ்டேஜ் வந்து லலிதாவில் ரொம்ப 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 கம்மியாக போட்டிருக்காங்க.
வேறு உங்களுக்கு எந்த நகை கடையில் வந்து டீட்டெயில் வேணும், எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதுக்கான வீடியோவுமே அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நமக்கு வேஸ்டேஜ் வந்து நமக்கு தெரியும். கோல்டு காயினுக்கே கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் நார்மலாகவே இருக்கும். நமக்கு வந்து முறுக்கு செயினுக்கு ஒரு சதவீதம் அப்படின்றது ரொம்ப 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 கம்மி தான். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.